இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனது பேரருளும் பெரும் கருணையும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். எல்லாம் பரபரப்பா ஃபுட் ஃபெஸ்டிவல் அப்படின்னு இருக்கும்போது இவங்களை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்களேன்னு எத்தனை பேர் நினைக்க முடியுதுன்னு தெரியல. நான் உங்களை எல்லாரையும் சந்திச்சதெல்லாம் எனக்கு பெரிய சந்தோஷம். ஒரு தொடர் பயணத்தை மேற்கொண்டு ஒரு ஐம்பதாயிரம் பெண்களை சந்தித்து படைத்த இறைவனுக்கான ஒரு பணியை கையில் எடுத்திருக்கோம். அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள். திருக்குரான்ல அத்தியாயம் இருபத்தி நாலு வசனம் முப்பத்தி ஒண்ணுல இறைவன் சொல்றான், அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் அப்படின்ட்டு. MAKEUP பிரேக்கப் அப்படிங்கிற பரப்புரையாக இந்த பரப்புரையை கொண்டு செலுத்தினோம். கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது நாளாக இது ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. குறிப்பாக அந்த MAKEUP ஆர்டிஸ்ட் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் நமக்கும்லாம் ஒரு பெரிய ஏதோ பரம்பரை பரம்பரையா எதிரி மாதிரி நம்மளை பார்க்குறாங்க. அப்படியான பல விஷயங்களை கடந்து இன்னைக்கு கொண்டு செலுத்தி கொண்டிருக்கோம். இஸ்லாத்துக்கு முன்னாடியே இந்த விஷயங்களை நாங்கள் ஸ்கூல்ஸ் காலேஜஸ்ல நிறைய பேசினோம். இஸ்லாம் கிடைச்சது எனக்கு நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான். அதுக்கு முன்னாடியே வெறும் சபரிமாலாவாக பயணப்பட்ட போது ஒரு ஆசிரியராக, இந்த சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவளாக பிள்ளைகளுக்கு நாங்கள் ஒரு அஞ்சு லட்சம் பிள்ளைகளை தொடர்ந்து சந்திச்சோம். குறிப்பா அனிதா நீட் இஷ்யூ மேம் வந்தோடனே கேட்டாங்க, மேம் நீங்க யாருன்னு சொல்லி கொஞ்சம் எழுதி தரீங்களா, உங்களை பத்தி பேசுறது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னாங்க. ஒன்றும் சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ப்ரோக்ராம் போயிடலாம். இந்த உலகத்தினுடைய பட்டங்களும் விருதுகளும் என்ன செய்யும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்ச பிறகுதான் இறைவன் இஸ்லாம் என்கிற பெரிய வெளிச்சத்தை நமக்கு தந்தான். அன்பு மகள் அனிதா நீட் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்ல ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மார்க் டுவெல்த்தில் வாங்கினா. பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ், பயாலஜின்னு எல்லாத்துலயும் அவுட் ஆஃப். அவளோட கட் ஆஃப் டூ ஹண்ட்ரடுக்கு ஒன் நைன்டி செவன். அவங்களோட அம்மா சின்ன வயசுலேயே செத்து போயிட்டாங்க. அம்மா எப்படி செத்து போயிட்டாங்கன்னு கேட்கும்போது பக்கத்து ஊர் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போகும்போது அம்மா செத்து போயிட்டாங்க, நம்ம ஊர்ல ஆஸ்பத்திரி இல்லைல்ல அப்படின்னு அவங்க அப்பா சொன்னதுல, அப்ப நான் வந்து இந்த ஊர்ல ஒரு ஆஸ்பத்திரி கட்டுறேன், நான் டாக்டர் ஆகிறேன்னு சொல்லிட்டு டாக்டருக்கு படிக்கணும்னு நினைச்ச பிள்ளைதான் அனிதா. அப்போ அவளால நீட் கிளியர் பண்ண முடியல. நீ ஏழைகளாக இருந்தா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படி, பணக்காரனா இருந்தா மெட்ரிகுலேஷன், இன்னும் பணக்காரனா இருந்தா சிபிஎஸ்சி, இன்னும் பணக்காரனாக இருந்தா ஐஜிசிஎஸ்சி, இன்னும் பணக்காரனா இருந்தா இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸ், இன்னும் பணக்காரனா இருந்தா வெளிநாட்டுல போய் படி. அப்ப ஆறு விதமான கல்வி முறைகளை வச்சிருந்தா ஆறு எக்ஸாம் வைக்கணும்ல, எப்படி ஒரே எக்ஸாம் வைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பி நாங்க போராட்டத்தை முன்னெடுத்தோம். அதை தொடர்ந்த பிரச்சனைகள்ல நம்ம அரசு ஆசிரியர் பணியை ராஜினாமா செஞ்சுட்டு தொடர்ந்து பள்ளிக்கூடங்கள்ல பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சோம். தற்கொலை தீர்வு கிடையாது, செத்து போயிடணும்னு முடிவு பண்ணா நம்ம யாருமே இருக்க முடியாது, எதுவா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணலாம், எதிர்கொண்டு வருவோம், நம்மளோட கனவை வேறு விதமாக நகர்த்துறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குன்னு பிரச்சாரத்தை தொடங்கினோம். அந்த பிரச்சாரத்தின் நடுவுல அதோட எக்ஸ்டென்ஷனா தான் இன்றைக்கு இந்த மீட்டிங்ல உங்களை சந்திக்கிற ஒரு வாய்ப்பை இறைவன் உருவாக்கி தந்திருக்கான். இறைவன் மிகப்பெரியவன். ஒவ்வொரு பெண்ணும் எவ்வளவு பொக்கிஷமானவள், முன்கூட்டியே எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிறதுக்கான விஷயத்த நமக்கு குரான்ல ரொம்ப அழகா இறைவன் தந்திருக்கான். இந்த மெத்தட்ஸ் எல்லாமே கடைபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தெரியும். இந்த வெயில் காலத்துல இந்த ஹிஜாபை போட்டுக்கிட்டு இந்த ஃபர்தாவையும் போட்டுக்கிட்டு ஒரு ஃப்ரீயா இருக்க முடியல, இந்த முஸ்லீமா இருக்கிறதுல இவ்வளவு சங்கடம் இருக்கே அப்படின்னு ஒரு சின்ன சின்ன ட்ரெஸ் கோடு விஷயங்கள்ல இருந்து கூட கொஞ்சம் சிரமம் மாதிரி தெரியும். ஆனால் இது எல்லாமே முன்கூட்டியே பாதுகாப்பதற்கான டெக்னிக்ஸ். நம்மளை பாதுகாக்கிறதுக்கு மட்டும் இல்ல, சமூகத்தையும் சேர்த்து பாதுகாப்பதற்கான டெக்னிக்ஸ். அப்படி இருக்கும்போது அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நடந்து கொண்டிருக்க விஷயங்களை எல்லாருமே சோசியல் மீடியால இருப்பீங்க, எல்லாரும் அதை பார்த்துட்டு தான் இருப்பீங்க. நீங்க ஃபுல்லா வீடியோ எடுக்க போறீங்களா? நான் ஒரு ஒன்றரை மணி நேரம் பேசுவேனே.
இல்ல இல்ல எம்டி கேட்டிருக்காங்க.
உட்காருங்க சேர்ல, அப்படி நடுவில் சேர் இழுத்து போட்டு அப்படியே உட்காருங்க. மேம் வந்து மேம் நீங்க ஒரு அரை மணி நேரம் பேசுறீங்க, அரை மணி நேரத்துல ஃபுட் ஃபெஸ்டிவல் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னாங்க. சரி ஓகே, நம்ம எப்பயுமே ஆரம்பிச்சா ஒன்னே கால் மணி நேரத்துக்கு முன்னாடி முடிக்கிறது இல்லையே, என்ன செய்யறது அப்படின்னு உள்ள ஓடிட்டு இருந்துச்சு. பிரைடல் MAKEUP அப்படிங்கிற பேர்ல நடக்கிற கூத்துகளை எல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்களா? இந்த MAKEUP கிட்டுகளை வைக்கிறதுங்கிற பேர்ல இங்க நடக்கிற அட்டூழியங்களை எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கீங்களான்னு தெரியல. முந்தா நேத்து என்கிட்ட ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் சொன்னாங்க, மேம் நாங்க காலேஜ்ல படிக்கிறோம், டாய்லெட்டுக்குள்ள போகும்போது பிள்ளைகள் சாதாரணமா போவாள்க, திரும்ப வரும்போது MAKEUP போட தான் வெளியே வருவாள்க, உள்ள ஒரு பெரிய கண்ணாடி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னான். எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. டாய்லெட்டுங்கிறதோட நோக்கம் என்ன, எதுக்கு கட்டணும், என்ன நடக்குது அப்படிங்கும்போது உள்ள போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு அப்படியே ஒரு டச்சப் பண்ணிட்டு வர்றது எல்லாமே பாக்கெட்ல வச்சிருப்போம் நாங்க. அப்படியா? அப்போ கிளாஸ்ல வந்து பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி படிக்கிறதுக்கு கூட நமக்கு லிப்ஸ்டிக் தேவைப்படுது, ஒரு சின்ன டச்சப் தேவைப்படுது. அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு வந்து சாப்பிட்ட சாப்பாடு செரிக்காதுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் போட்டாதான் நான் அழகா இருப்பேன், இதெல்லாம் போட்டாதான் எனக்கு CONFIDENT-ஆ இருக்கு, இதெல்லாம் யூஸ் பண்ணாதான் எனக்கு வந்து பயங்கரமா பிரைட்டா இருக்கு, அப்படியெல்லாம் யாராவது நினைச்சீங்கன்னா இன்னையோட அதெல்லாம் தூக்கி எறிங்க. டீசெண்டா சொல்லணும்னா இன்னையோட அதெல்லாம் தூக்கி எறிங்க. ஏன்னா இறைவன் படைக்கும் போது அம்மாவோட வயிற்றுக்குள்ள பத்து மாசம் உங்களை வச்சிருந்து ரொம்ப பிரமாதமா வளர்த்து சாப்பாடு உள்ள கொடுத்துருக்கான் இறைவன். யோசிச்சு பாருங்க, அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கும்போது என்ன சாப்பிட்டீங்க? பத்து மாசம் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க, மெனு சொல்லுங்களேன். காலையில பல வீட்டுல பஞ்சாயத்து நடந்திருக்கும், இதை சமைக்காதீங்கன்னு சொன்னா கேட்க மாட்டீங்க, இது எனக்கு பிடிக்காது, இதை நான் சாப்பிட மாட்டேன், இதை எடுத்துட்டு போக மாட்டேன், இதெல்லாம் நடக்கும். அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கும்போது என்ன மெனு, என்ன சாப்பாடு? அம்மா இட்லி சாப்பிட்டா அதெல்லாம் அரைச்சு நமக்கு மிக்ஸ் ஆகி வந்திருக்கும், அப்படிதானே? அம்மா பிரியாணி சாப்பிட்டா அதெல்லாம் கிரைண்டர்ல இறைப்பையில அரைச்சு நமக்கு அப்படி பேஸ்டா வந்திருக்கும், அப்படிதானே? ஆமாவா? அப்படிலாம் கிடையாது. அம்மா என்ன சாப்பிட்டாலும் அதுல இருக்க விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் எடுத்து அது பிளட்டா கன்வெர்ட் ஆகி தொப்புள் கொடியின் வழியாக ரத்தம் மட்டும் தான் நம்ம வயிற்றுக்குள்ள வந்துட்டு இருந்துச்சு. பத்து மாசம் கழிச்சு நம்ம வெளியே வந்துட்டோம், வளர்ந்துட்டு. வெளியே வந்தோடனே தொப்புள் கொடியை வெட்டியிருப்பாங்க, வயிற்றை சுத்தி ஒரு துணியை சுத்தி வச்சிருப்பாங்க. குழந்தைங்க பிறந்த குழந்தைங்களை பார்த்தா தெரிஞ்சிருக்கும், ஒரு வாரம் பத்து நாள்ல அது உதிர்ந்துரும். அதுதான் தொப்புள் கொடி, தொப்புளோட அடையாளம். எல்லாருக்கும் அதனாலதான் தொப்புள் இருக்கு. பாய்ஸுக்கும் இருக்கு, கேர்ள்ஸுக்கும் இருக்கு தொப்புள். ஆனா ஒரு கேர்ளோட தொப்புளை மட்டும்தான் சினிமால ஃபுல்லா காமிச்சு ஜூம் வைங்க, மியூசிக் போடுங்க, இடுப்பு நல்லா ஆட்டுங்க அப்படின்லாம் சொல்லி அந்த தொப்புளுக்கு ஃபோக்கஸ் பண்ணுவோம். அதே தொப்புள் ஆம்பளைக்கும் இருக்கு, நடிகர்களுக்கும் இருக்கு, சினிமா நாயகர்களுக்கும் இருக்கு. தம்பி நீ தொப்புள் ஆட்டுப்பா, நீ நல்லா இடுப்பாட்டு, கொஞ்சம் மியூசிக் போடுங்க, கொஞ்சம் ஜூம் வைங்கன்னு எந்த நடிகர்களுக்கும் எவனும் சொல்றது இல்ல. ஏன்? இங்க பெண் என்றால் எங்களுக்கு காட்சி பொருள், காசுக்கான பொருள். நீ அழகாத்தான் இருக்கணும், நீ MAKEUP பண்ணு, எதை எதையெல்லாம் காட்ட முடியுமோ அதை எதையெல்லாம் காட்டி காசுக்கு காமத்துக்கு அப்படின்ற ஒரு காட்சி பொருள்னு வச்சிருக்காங்க, காலகாலமா வச்சிருக்காங்க. வெளியே வந்தா எனக்கு நீங்க எல்லாம் கண்ணுக்கு குளிர்ச்சியா தெரியணும். நீங்க எப்படி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு வரீங்க? குளு குளுன்னு இருக்கணும் எனக்கு, நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன் ஆம்பளை, நீங்க எல்லாம் எனக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கணும், எதையும் காட்டாம இஸ்லாம்ங்கிற பேர்ல எப்படி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு வரலாம்? அல்லது இஸ்லாமியர்கள் இல்லாமலேயே பேணுதலா உடை உடுத்துறவங்க உண்டு, எவ்வளவு பேர் டீசெண்டா உடை உடுத்திருப்பாங்க. ஆனா இஸ்லாம் கூடுதலா நீங்க என்ன ட்ரெஸ் போட்டாலும் அந்த உருவம் கூட வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு லூசான துணியை மேல போத்துங்க அப்படின்னு இறைவன் சொல்றான். நம்ம ஃபர்தாங்கிற ஒரு ட்ரெஸ் ஈஸியா இருக்கு மாட்டிக்கிறதுக்குன்னு ஒரு நாட்டுல இருந்து காப்பி அடிச்சு அதை போட்டுட்டு இருக்கோம். இருக்கிறதுல ரொம்ப அழகானது எது தெரியுமா? தலைமுடிதான். எல்லாரும் மொட்டை அடிச்சா அப்படி இருக்கும்? எல்லாம் காலேஜ் ஃபுல்லா மொட்டை அடிச்சிருவோம் அப்படின்னா எப்படி பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப அழகானது முடி, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். அதனால அதையும் சேர்த்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம், அதை கூட நான் வெளியில காட்ட விரும்பல அப்படிங்கிற ஒரு பேணுதலை சமூக ஒழுக்கமாக இறைவன் நமக்கு தந்தான். அப்போ இதை போடுறதுல சின்ன சிரமம் இருக்கலாம், ஆனா கிடைக்கக்கூடிய கூலி மிகப்பெரியது. அம்மாவோட வயிற்றுக்குள்ள இருக்கும்போது இதுதான் நமக்கு மெனுவா இருந்துச்சு. வெளியே பத்து மாசம் கழிச்சு வரும்போது இறைவனுக்கு தெரியாதா இவ்வளவு அழகான ஒரு கண்ணை கொடுத்து, சார் இந்த கண்ணுக்கு வந்து கொஞ்சம் ஈர்ப்பு கம்மியா இருக்கு, லைட்டா கண்மை போட்டு சுருமா போட்டு ஒரு ஐப்ரோவை திரட்டி விட்டு, இல்ல இஸ்லாமிய பெண்கள்னாலே ஐப்ரோஸ் ரெண்டும் உங்ககிட்ட கிட்ட சேர்ந்துருக்கணுமாம்ல, நாங்கெல்லாம் எங்க போய் சேர்க்கிறது? ஆ ரீல்ஸ்லயும் ஷார்ட்ஸ்லயும் அப்படிதான் சொல்லிக்கிறாங்க, இந்த ரெண்டு ஐப்ரோஸும் இப்படி சேர்ந்துருக்கணும், ஃபுல்லா MAKEUP போடுங்க, கண்ணை சுத்தி என்னென்ன அப்ப முடியும், ஐலைனர், மஸ்காரா, லொட்டு லொசுக்கு, விளக்கமாறு, பிரஷ் எல்லாத்தையும் இதுல தடவி, அது இந்த கண்ணுக்கு மேல ஏதோ அப்புறாங்க என்னமா ரோஸ் கலர்ல போடுறது, ஜிகுனா ஜிமிக்கி இங்க கொண்டு போய் போடுறது, ஜூம்ல காமிச்சா பேய் மாதிரியே இருக்கு. இறைவன் பாதுகாக்கணும்னு நாங்க பேயெல்லாம் இதுக்கு முன்னாடி பார்க்கல. ஏன்னா ஒருவேளை இருந்தால் இப்படித்தான் இருக்கும் போலங்கிற மாதிரி இந்த கண்ணுக்கு மேல அப்பு அப்பு அப்பி இப்படி கண்ணு மூடி இப்படி திறந்தாலே அப்படியே உள்ளம்லாம் நடுங்குது. என்னடா இது பயமா இருக்கு, இது என்ன MAKEUPனு தெரியல. அதோட இங்க என்ன ரோஸ் கண்ணத்துல எங்கிட்ட ஒண்ணு, அப்புறம் இப்படி ஒண்ணு, இது பேரு பிளஷா. எனக்கு இப்பதான் தெரியும் இந்த பரப்புரைக்கு நடுவுல மேம் அது பேரு பிளஷ் அப்படின்னா. என்னம்மா பிளஷ், பிளஷ்ல தூக்கி போடுங்கம்மா. இறைவனுக்கு தெரியாதா இவ்வளவு அழகா ஒரு முகத்தை வடிவமைச்சு அந்த முகத்துல இன்னும் கொஞ்சம் தடவணுமே, இன்னும் கொஞ்சம் அப்பணுமே, இன்னும் கொஞ்சம் பூசணுமே, இன்னும் கொஞ்சம் மெழுகணுமே, இந்த உதட்டுல ஏதோ சரியில்லையே, ஒரு ரோஸ் கலரை தடவுன்னு இறைவன் ஏதாவது பெயிண்ட் அடிச்சு அனுப்பியிருக்கலாமே. எத்தனையோ பேருக்கு கண்ணு தெரியல, வாய் கோணலா கிழிஞ்சிருக்கு, மூக்கே இல்ல, ஓட்ட மட்டும்தான் இருக்கு இந்த மூக்கே இல்ல. ஆனா இவ மூக்குக்கு மூணு கிரீம் போடுறா. எத்தனையோ கடினங்களை உலகத்துல பாக்குறோம். ஆனா இந்த MAKEUPக்கு அப்படின்னா அவ்வளவு பிரதானமான முக்கியத்துவம் அந்த உலகத்துல பிள்ளைகளுக்கு. இவளுக்கு படிக்கிறதும் கான்சென்ட்ரேட் பண்றதும் இல்ல உலக கல்வியோ மார்க்க கல்வியோ அறிவு சார்ந்து யோசிக்கிறதும் கடைசி பாயிண்டா போச்சு. சில பேருக்கு பாயிண்ட்லயே இல்ல. நான் எப்படி பிளசண்டா இருக்கணும், நான் எப்படி அழகா இருக்கணும், நான் எப்படி என்ன பிரசன்ட் பண்ணிக்கிறணும், என்னத்துக்கு பிரசன்ட் பண்ணணும்?
இந்த MAKEUP, பிரைடல் மேக்கப்ங்கிற பேர்ல இவளுக வந்து பண்ற ரீல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அதிர்ச்சி ஆகுது. நல்லா தான் இருக்கிறா ஒரு பிள்ளை, அவளுக்கு போய் ஃபர்ஸ்ட் ஒரு கிரீமை தடவுறா. அதுவும் தடவுறதுன்னா அப்புறாங்க, அப்புறம் உன்னை போட்டு குழப்பி அடிச்சு தேய்ச்சு. எனக்கு அப்படியே என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, இந்த கிராமங்கள் எல்லாம் மண் தரை இருக்கும், அதுல கல்லு வெளியே வந்துடக்கூடாது, மண்ணு வெளியே வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பூசி மெழுகுவாங்க. சாணியை கரைச்சு நல்லா நாலஞ்சு கோட்டிங்க போட்டு பூசி மெழுகுவாங்க. அப்படியே செட் ஆயிரும் காஞ்ச உடனே. அது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தாங்கும். திருப்பியும் அப்புறம் பூசி மெழுகுவாங்க. இந்த சாணி பூசி மெழுகுற சேம் ஒர்க்கை தான் இவளுக பொம்பளை பிள்ளைகளோட முகத்துல பண்றாங்க. That means makeup, bridal makeup. வேற எந்த வேலையும் செய்யல, அத்தனையும் கெமிக்கல்ஸ். உங்களுக்கு இப்போ நோட்டீஸ் கொடுப்போம், அதுல இருக்க என்னென்ன கெமிக்கல்ஸ் இருக்கு, அதுல அந்த கெமிக்கல்ஸ் என்ன செய்யுது, அந்த கெமிக்கல்ஸ்னால மலட்டுத்தன்மை வரைக்கும் வருது, கருப்பை வேலை செய்ய மாட்டேங்குது, பிள்ளை பிறக்க மாட்டேங்குது. நாங்க சின்ன குழந்தையா இருக்கும் போதெல்லாம் மகப்பேறு மையங்கள்னு இருக்கும், பிள்ளை பிறக்கிற இடம் மகப்பேறு நிலையங்கள். இப்ப என்ன பேருனா கருத்தரிப்பு மையங்கள். போய் அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி அந்த கரு உருவாகணும், தானா எதுக்கும் பிள்ளை உருவாகல அப்படிங்கிற நிலைமைக்கு முக்கியமான காரணம் இந்த MAKEUP கிட்ஸ்கள், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ். ஆனா இதெல்லாம் எதுவுமே தெரியாம இந்த MAKEUP ஆர்டிஸ்ட்ங்கிறவங்க எவ்வளவு பேரு ஐடிஸ் வச்சிருக்காங்க, எவ்வளவு பேரு அதை வெளியிடுறாங்க. அலங்காரத்தை வெளியே காட்டாதீர்கள்னு சொல்லி இறைவன் சொல்லியிருக்கும் போது நம்ம பிள்ளைங்க எவ்வளவு சர்வ சாதாரணமா மேக்கப்பும் போட்டு அந்த நிக்காஹ் டே, the big டே அப்படிங்கிற அந்த டேல, அது பிக் டேயா முதல்ல தெரியல எனக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி கல்யாணம் முடிச்ச உங்க டீச்சர்ஸ் எல்லாம் கேளுங்க, அம்மாமார்களை எல்லாம் கேளுங்க, அம்மா உங்களோட நிக்காஹ் டே வந்து உங்களுக்கு பிக் டேன்னு இப்ப ஒத்துக்கிறீங்களாமா, எவ்வளவு ஹாப்பியா இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு அது பிக் டேயா இல்லையான்னு முடிவு பண்ணுங்க. ரொம்ப பிக் டே. அந்த பிக் டேல அந்த MAKEUP கலையாம இருக்கிறதுக்கு அவ்வளத்தையும் போட்டு அலங்காரத்தோட இருக்கிற போட்டோஸை எடுத்து தங்களோட ஐடிஸ்ல ரொம்ப சர்வ சாதாரணமா போட்டிருக்காங்க. உங்க ஊர்ல எல்லாம் யார் இதை பண்றாங்க அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டா இப்ப நீங்க ஒரு பெரிய லிஸ்ட் சொல்வீங்க, அப்படிதானே? யார் யார் பண்றாங்க சொல்லுங்கம்மா. இதே வேலையா அடுத்த வீட்டு பிள்ளைகளோட படத்தை பூரா எடுத்து முகத்தை மட்டும் பிளர் பண்ணி அப்படியே போடுறதான். ஏன்னா நாங்க வெளியே காட்ட மாட்டோம் பாத்தீங்களா நாங்க யாருன்னு. முகத்துல ஒரு இலையவோ பூவையோ வச்சுட்டு அப்படியே எல்லாத்தையும் போடுறது. ஏன்னா மறைக்கிறாங்களாம். ஏ அப்பா, சீதேவிகள் குல விளக்குகள் மறைக்கிறாங்களாம். அதுல ஒருத்தி இருக்கா, பேண்ட் சட்டையை போட்டுட்டு தலைக்கு மட்டும் துணியை சுத்திட்டு, பாய் மக்களே நான் துபாய்க்கு MAKEUP போட போறேன், இந்த பிளைட் ஏறிட்டேன், சிங்கப்பூருக்கு போறேன், பாய் மக்களே, என்ன மக்களே, என்ன நடக்குது, என்ன பேசுறாங்க, ஊர் ஊரா பிள்ளைகளை எல்லாம் சேர்த்து நான் MAKEUP பண்ண சொல்லி தரேன். நாங்களாம் இவ்வளவு காலேஜ் கட்டி மதரசா கோர்ஸையும் சேர்த்து இங்க முபல்லிகா அப்படின்னு போர்டெல்லாம் போட்டிருக்கு. மார்க்க கல்வி எப்படியாவது பேணுதலா போய் சேரணுங்கிறதுக்காக காலேஜுக்கு தீன்னு பேர் வச்சு இவ்வளவு வேலைகளை மெனக்கெட்டுறோம். இவ்வளவு சர்வ சாதாரணமா கஷ்டப்படுறீங்களா, பணம் சம்பாதிக்கணுமா, வாங்க நான் பெயிண்ட் அடிக்க சொல்லி தரேன், அதை கொண்டு போய் பிள்ளைகள் மூஞ்சில எல்லாம் அடிச்சு நீங்க MAKEUP ஆர்டிஸ்டா ஆயிருங்க, நீங்க MAKEUP ஆர்டிஸ்ட் ஆகி நிறைய சம்பாதிக்கலாம், என்ன மாதிரி அவார்டெல்லாம் வாங்கலாம், விளக்கமாத்துக்கு சமம் உங்க அவார்டு.
அவ்வளவு மோசமான இந்த பிரைடல் MAKEUP அப்படிங்கிற விஷயத்துல பண்ணக்கூடிய பெல்ட், பெரிய பெல்ட் இந்த தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை தான். ஏன்னா அவங்க அவங்களோட டார்கெட்ல அவங்க எப்படி அச்சீவ் ஆயிருக்காங்க அப்படின்னா, இந்த மிடில் கிளாஸ் பிள்ளைகளையும் ஏழை பிள்ளைகளையும் ரொம்ப சர்வ சாதாரணமா ஏமாத்திட்டாங்க. நம்ம பிள்ளைகளும் ஆமா MAKEUP பண்ணாதான், அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள். எதுக்கு ஃபர்தா போடுறோம்? வீட்டை விட்டு வெளியே வரும்போது நான் அழகா யார் கண்ணுக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக. இந்த ஃபர்தாவை செக் பண்ணுங்க, எத்தனை ஃபர்தால ஜிகு ஜிகு ஸ்டோன், ஜிமிக்கி ஜமிக்கி, உடஞ்ச கண்ணாடி வளையல ஒட்டி எதையாவது போட்டு டிசைனர் ஃபர்தா, கஸ்டமைஸ் ஃபர்தா, பார்ட்டி வியர், பார்ட்டி வியர் ஃபர்தாவாம். இஸ்லாத்துல என்ன பார்ட்டி இருக்குன்னு எனக்கு தெரியல. பார்ட்டிக்கு போடுறதுக்கு ஒரு ஃபர்தாவா, அது பார்ட்டி வியர் ஃபர்தாவா, அதை கூவி விற்கிறதுக்கு ஒரு இப்லீஸ். அதை ஆன்லைன்ல பார்த்து பேன் வேடிக்கை பார்த்து இதை ஆர்டர் பண்ணலாண்டி, அதை ஆர்டர் பண்ணலாண்டி, நம்ம எல்லாம் யூனிஃபார்மா ஆர்டர் பண்ணலாண்டி, ஒன்னா சேர்ந்து நரகத்துக்கு போலாண்டி, அவ்வளவுதான். என்ன எதுக்கு இந்த லூசான துணியை மேல போடுங்கன்னு சொல்லப்பட்டுச்சு? நீங்க வெளியே யார் கண்ணுக்கும் அழகா தெரிய வேண்டாங்கிறதுக்காக தான். இதான் நோக்கம். ஆனா நோக்கம் அடிபட்டு போய் அதுல ஃபுல்லா டிசைனர் ஜிகு ஜிகு, தலைமுடியா அழகா இருக்கு அதை வெளியே காட்டாதீங்கன்றதுக்கு ஒரு லூசான துணியை போட்டு சொன்னோம்னா அதுல ஃபுல்லா ஜிகு ஜிகு ஸ்டோன் ஒர்க்கு. அது பிறகு இந்த ஹிஜாபை வந்து எப்படி போடுறதுன்னு ட்ரைனிங், இருபது விதங்களில் ஹிஜாபை எப்படி போடலாம், ட்ரெண்டிங்கா எப்படி போடலாம். நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது படம் வரைய சொன்னாங்கன்னா ஒரு ஆறு போடுவோம், ஒரு குளம் போடுவோம், ஒரு வீடு கட்டுவோம். அதுல இப்படி முக்கோணம் ரெண்டு குச்சி போட்டு கீழே ரெண்டு குச்சி போட்டா வீடு, அவ்வளவுதான். இந்த குச்சியை கொண்டு போய் எங்க தலையில வச்சுக்கிறான். அந்த ரெண்டு முக்கோணத்தை எப்படிதான் வைக்கிறாளுங்கன்னு தெரியல. நாங்கெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தோம், அது எங்களால செய்ய முடியல. முக்கோணத்தை நல்லா வீடு கட்டிடுற, தலைக்கு மேல வீட்டை கட்டிட்டு ஒரு ஷால் அப்படி கழுத்தை சுத்தி இங்கிட்ட ஒரு வால், இங்கிட்ட ஒரு வால், that's all. குரங்குக்கு கூட வால் பின்னாடி தான் இருக்கு. இவ ரெண்டு வாலை முன்னாடி விட்டுட்டு அழகா ஹிஜாப் பினிஷ் அப்படின்னு சொல்லிட்டு போறா. இதுக்கு பேர் ஹிஜாபா? அப்புறம் ஃப்ரில் வைக்கிறது, சிக்கி சிக்கி சிக்கின்னு மேலே ஏத்துறது, one two three four five six seven eight இங்க வரைக்கும் ஏறிடும். அப்புறம் one two three four five six seven eight அப்புறம் இங்க வரைக்கும் ஏறிடும். அப்புறம் இங்கிட்டு ஃப்ரில் வைப்பா, one two three four five six seven eight இங்க வரைக்கும் இறங்கிரும். இந்த பக்கம் எட்டு, இந்த பக்கம் எட்டு, இங்க எட்டு முன்னாடி அழகா ஃப்ரில் வச்சு போட்டாச்சு. சர்வ நாசமா போச்சு. எதுக்கு போட சொன்னோம், எதை மறைக்க சொன்னோம், எதுக்கு? நோக்கமே அடிபட்டு போச்சு. நீ யார் கண்ணுக்கும் அழகா தெரியக்கூடாதுங்கிறதுக்காக போட சொன்ன ஹிஜாப் எல்லார் கண்ணுக்கும் ஒண்ணு அழகா காட்டும்னா போடாதீங்க, சுடிதாரோட போயிட்டு வாங்க. எதுக்கு அதை மெனக்கெட்டு ஹிஜாப்னு போட்டுக்கிட்டு அதை அழகா போட்டுக்கிட்டு ஃபர்தான் ஒண்ணு போட்டுக்கிட்டு அதை டிசைனர் ஃபர்தான் போட்டுக்கிட்டு எதிரிகள் சூழ்ச்சி செய்கிறார்கள். நீ வந்து கலத்த மாட்டேங்கிற, அப்ப நீ வந்து போட்டிருந்தாலும் போடாததுக்கு சரியும் சமமானமா என்ன செய்ய முடியுமோ நாங்க செய்யறோம் அப்படின்னு அந்த சூழ்ச்சிக்கு நம்ம எல்லாம் ஆளாகி இருக்கிறோம். இதான் நடந்துட்டு இருக்கு. ஹிஜாப் போட்டும் போடாத கதை, ஃபர்தா போட்டும் போடாத கதை. என்ன செய்யலாமா? எங்களுக்கெல்லாம் இந்த இஸ்லாம் கிடைச்ச போது நாங்க இந்த ஃபர்தாவையும் ஹிஜாபையும் அணியணுங்கிறதுக்காக கொடுத்த விலை என்ன தெரியுமா? அனாதையாக்கப்பட்டோம், சொந்த பந்தங்களை இழந்தோம், எல்லாத்தையும் இழந்தோம், தனியா நின்னோம். எது நடந்தாலும் பரவாயில்லை, இறைவனுடைய சட்டத்தை நாங்க விட மாட்டோம். இந்த உலகத்துல எல்லாத்தையும் இழக்க தயார், படைத்த இறைவனை இழக்க தயாராக இல்லைன்னு முடிவு பண்ணி அப்படியே பல கடினங்களோட ஏற்றுக்கொண்டுதான் இஸ்லாத்துக்குள்ள வந்தோம். ஆனால் இங்கேயே இருந்து நம்மளாம் இதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு தெரிஞ்சும் கூட இப்ப இந்த மாதிரியான ஒரு சூழ்ச்சிக்கு ஆளாகி இருக்கிறோம். அதுதான் நான் சொல்றேன், இது யாரும் தெரிஞ்சு செய்யறாங்களா தெரியாம செய்யறாங்களாங்கிற பட்டிமன்றம் இல்ல. ஒரு சமூகம் சூழ்ச்சிக்கு ஆளாகி கிடக்கிறது.
இஸ்லாமிய பிள்ளைகளை இப்படி மடை திருப்பிட்டோம், அழகு சார்ந்து திருப்பிட்டோம்னா அவங்க அறிவு சார்ந்து யோசிக்க போறா? அவன் ஏன் படிக்க போறா? அவன் ஏன் சிந்திக்க போறா? பலஸ்தீன்ல வந்து பதினாலாயிரம் குழந்தைகள் ஒரே நாள்ல பசியால் செத்து போனாங்கன்ற செய்தியை பத்தி அவளுக்கு என்ன கவலை வரப்போகுது? அதெல்லாம் தெரியாம அவளை அப்படியே தட்டி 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 கீழே வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த MAKEUP அப்படிங்கிற கல்ச்சரையும் டிசைனர் ஃபர்தா, டிசைனர் ஹிஜாப், அதை டிசைனா போடுங்கன்ற சூழ்ச்சியையும் நம்ம மூளையில திணிச்சு வச்சிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இறைவனோட அருளோட அதுல இருந்து எல்லாம் நம்ம வெளியே வரக்கூடிய பாக்கியத்தை இறைவன் தரட்டும்னு நான் துவா செய்றேன். டைம் மிச்சம் இருக்கு. எங்களுக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் இதெல்லாம் கிடைச்சது. அதுக்கு முன்னாடி நாங்களும் டிசைனர் பிளவுஸ் தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த பிளவுஸை வாங்கினாலும் வெட்டி ஒட்டி அதுல டிசைன் வச்சு ஜிமிக்கி ஜமிக்கி எல்லாம் போட்டு எல்லாம் பாதுகாக்கணும். அப்பயும் நாங்க அதெல்லாம் பெருசா செய்யல. ஆனாலும் அப்படியான கல்ச்சர்ல தான் இருந்தோம். ஏன்னா உங்களுக்கெல்லாம் நான் ஒரு கோடி ரூபா தரேன், இல்ல என்கிட்ட இறைவன் நாடினால் ஒரு கோடி ரூபா தரேன். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், உங்க முதுக நீங்க திரும்பி பார்க்கணும். முடியுமா? முடியுமா? எல்லா யாரானாவது டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் யாரானாலும் முடியுமா? முடியாது. என் முதுகை என்னால திரும்பி பார்க்க முடியாதுங்கிற சத்தியமான உண்மைனா யார் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்றதுக்காக இந்த முதுகுல டிசைன் டிசைனா வச்சு ஒட்டி வெட்டி தச்சு எல்லா ஸ்டோன்களையும் அதுக்கு பின்னாடி போட்டு, இல்ல இப்ப அது ஃபர்தாலே வந்துருச்சேன், எல்லா ஸ்டோனும் எல்லா டிசைனும் யாரும் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்ல வேண்டியது இல்ல. வீட்டுக்குள்ள சொல்லலாம், என்னோட கணவர் சொல்லலாம், என் தாய் தகப்பன் சொல்லலாம், என் பிள்ளைகள் சொல்லலாம். வீட்டுக்குள்ள நான் நல்லா இருக்கலாம். ஆனா வீட்டுக்குள்ள என்ன ட்ரெஸ் எல்லாம் இருக்கும்? வீட்டுல பட்டு சேலை கட்டி லெஹங்கா போட்டு நீங்க வாங்குறீங்களே லெஹங்கா லெஹங்கான்னு ஜிமிக்கி ட்ரெஸ், துவைக்க முடியாத ட்ரெஸ் அதெல்லாம் போட்டு பளபளப்பா நல்லா பூ வச்சு நல்லா டச்சப் பண்ணி MAKEUP பண்ணி பள பளன்னு உங்களுக்கு அம்மா நகை சேர்த்து வைக்கிறாங்களே அந்த நகையை பூரா போட்டு வீட்டுல எல்லாரும் இருக்கலாமே நல்லா. இப்படி வீட்டுல யாராவது இருக்கீங்களா? வீட்டுல என்ன ட்ரெஸ் எல்லாம் இருக்கும் அம்மாக்களுக்கெல்லாம்? ஆ சொல்லுங்க சத்தமா. என்னம்மா சாரி போட்டிருப்பாங்களா? சாரி போட்டிருப்பாங்கன்னு இந்த இருபத்தி ஒன்பது நாள்ல இன்னைக்கு தான் கேட்கிறேன். எல்லா இடத்துலயும் அவங்களே ஒப்புக்கொண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது நைட்டி. வீட்டுல எங்க விசிட்டுக்கு எப்ப போனாலும். அப்புறம் ஒரு தேசிய ஹேர் ஸ்டைல் வச்சிருப்பாங்க, என்னது கொண்டை, அவ்வளவுதான். அந்த பக்கம் கணவர் வந்தாருன்னா இந்த பக்கம் ஓடிடுவாரு, நிலவரம் சரியில்லை, டே பரபரப்பா இருக்கிறது வீட்டுல. வீட்டுல பிளசண்டா இருங்க, வெளியில வரும்போது அலங்காரத்தை வெளியே காட்டாம வாங்கன்னு சொல்லப்பட்டிருக்குன்னா அது அப்படியே ரிவர்ஸ்ல போயிருச்சு. நான் உங்களுக்கும் சொல்றேன், வீட்டுல பிளசண்டா இருங்க, நல்லா இருங்க. வெளியில வரும்போது அதுக்கான சுவடே இல்லாம வெளியில வாங்க, அதுக்கான கூலி மிகப்பெரியது நமக்கு. வீட்லயும் அந்த தாட்ஸ் எல்லாம் வருமானா தெரியல. நாங்களாம் ஒரு ரெண்டாயிரம் புத்தகம் கொண்ட ஒரு ஓன் லைப்ரரி வச்சிருந்தோம், வச்சிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் அதை விரிவுபடுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தப்பையும் ஒரு விஷயத்தை மட்டும் என்னோட லைஃப்ல நான் ஸ்டாப் பண்ணல, புக்ஸ் படிக்கிறது. அது எக்ஸாமுக்காகவோ மார்க்குக்காகவோ டிகிரிக்காகவோ படிக்கல, என்னோட லைஃபுக்காக, எங்களோட திருப்திக்காக, எங்களுக்கான வெளிச்சத்துக்காக. இவ்வளோ பிரச்சனை இருக்கேன், வரதட்சணை இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க முடியாதான்னு எங்களுக்கு பெரிய கவலை. சமூகம் அப்படிதான் இருந்துச்சு. ஐம்பது பவுன் போடணும், நூறு பவுன் போடணும், எழுபத்தஞ்சு பவுன் போடணும். ஆனா இங்க ரொம்ப அழகான ஒரு சட்டம் கொடுக்கப்பட்டுச்சு, மஹர் என்ற சட்டம். ஒரு ஆண் தான் பொண்ணுக்கு கொடுத்து கட்டணும், பெண் எதையும் கொடுத்து கல்யாணம் பண்ண தேவையில்லை. ஆனா எல்லா இடங்களுக்கும் போய் கேட்கும்போது பொம்பளை பிள்ளைக்கு நகை போட்டு கல்யாணம் பண்றீங்களா? ஆமா நகை போட்டு கல்யாணம் பண்றோம். பொம்பளை பிள்ளைக்கு சீர் போட்டு கல்யாணம் பண்றீங்களா? ஆமா சீர் போட்டு கல்யாணம் பண்றோம். அதுவும் மரக்கட்டில் மர பீரோ காஸ்ட்லியான எல்லாம் வாங்கி தரணும். ஏன்னா ஏகப்பட்ட சடங்கு சம்பிரதாயங்கள் இது எதுவுமே இங்க சொல்லப்படலை, இப்படி எதுவுமே இங்க இல்ல. அவங்களா காப்பி அடிச்சுக்கிட்டாங்க, பக்கத்து ஊர்ல பக்கத்து சமூகத்துல இருந்து காப்பி அடிச்சுட்டு அப்படியே வந்தாச்சு.
அதுலயும் ஐம்பது தட்டு வைக்கணும். ஒரே நாலாயிரம் லட்டா நாலாயிரம் முறுக்கான். இன்னும் வயித்தால எதுவும் போகாதா இவங்களுக்கு? வீட்டுல நாலு பேர் தான்டா இருக்கீங்க, எதுக்குடா நாலாயிரம் முறுக்கு? என்ன ஆடம்பரம், கௌரவம், ஊருக்கு காட்டணும், எல்லாத்தையும் ஷோகேஸ் பண்ணணும். அதுல ஒருத்தி ஒரு ஹிஜாபை போட்டுக்கிட்டு டிக்கி டிக்கின்னு வருவா. வந்துட்டு நான் ஐம்பது தட்டு வச்சிருக்கேன், எல்லாத்தையும் ஒரே கலர்ல வாங்கியிருக்கேன், எல்லாத்துலயும் கொசுவல துணியில ஒரே கலர்ல ரேப் பண்ணிருக்கேன், நான் இந்த தீம் பண்ணிருக்கேன், நான் அந்த விளக்கமாறு கொண்டு வந்தேன், நீங்க செருப்பு கொண்டு வாங்க, எனக்கு புக் பண்ணுங்க. என்னமா சீர் ராப்பிங், சீர் ராப்பிங் பண்றதுக்கு ஒருத்தி வர்றா. இந்த பிள்ளைகளுக்கு சேலை கட்ட தெரிய மாட்டேங்குதா இன்னைக்கு? அந்த சேலைக்கு மடிப்பு கட்டி வச்சு மடிக்க தெரியலையா? அதை ஒருத்தி முன்னாடியே அந்த MAKEUP ஆர்டிஸ்ட் வந்து அந்த மடிப்பை வச்சு அயன் பண்ணி பொம்பளைக்கு பொம்பளை பண்றதே வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கோம். மலேசியால இருந்து ஒருத்தன் வர்றான், ஒரு ஆம்பளை வந்து அந்த மடிப்பை பிடிச்சிக்கிட்டு இவன் பிளவுஸோட நிக்கிறான். அவன் வந்து டிக்கி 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 டிக்கின்னு அந்த சேலை மடிப்பை ஆட்டி காட்டுறான். அட பரதேசி நாய்ங்களா, மரப்பாச்சி பொம்மைக்கு கூட உடை கொடுத்து அழகு பார்த்த நாடு இந்த நாடு, அப்படிப்பட்ட மண் இந்த மண்ணு. இங்க வந்து அவ்வளவு பொம்பளைகள் உட்கார்ந்துருக்காங்க. இவனுக்கு ஆம்பளைகள் வந்து மடிப்பு கட்டி சாரி டிராப்பிங் பண்றதுன்னு ஒரு பிசினஸ் பண்ண முடியும்னா இது என்ன கேவலம்? உனக்கு சேலை கட்ட தெரியாதுன்னா நைட்டியோட போய் கல்யாணத்துல உட்காரு, என்ன குறைஞ்சு போச்சு இப்போ? அதை மடிக்கிறதுக்கு ஒருத்தன் வாரானா அதை வந்து மடிச்சு வச்சு செஞ்சு இதை காட்டுறதுக்கு வந்து பிள்ளைகள் தயாரா இருக்காள்கள்னா இது என்ன கலாச்சாரம்? இது நம்முடைய கலாச்சாரம் இல்லை. இது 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 நம்முடைய விஷயம் கிடையாது. இதை விளங்கிக்கிட்டோம் அப்படின்னா நீங்களாம் இன்னைக்கே உங்க அம்மா கிட்ட போய் சொல்லிருங்க, அம்மா எனக்கு எதுவும் நகை சேர்த்து வைக்காத, நீ கஷ்டப்படாத, ஏன்னா எனக்கு நான் நல்லா படிப்பேன், நான் அறிவு சார்ந்து யோசிக்கிறேன், நான் சொந்த காலில் நிற்பேன், ஒழுக்கம் நிறைந்த பிள்ளையா இருப்பேன், எந்த சூழ்நிலையிலையும் தாய் தகப்பனை தவிர யாரையும் நம்ப மாட்டேன். என் கூடவே இருந்து ஒருத்தி சொல்றா, அங்க பாரு அவன் ஒன்னதான் பார்த்து சிரிக்கிறதுக்காக வரான், இப்ப பாரு கொஞ்ச நேரத்துல அவன் உன்னை பார்த்து சிரிப்பான் பாரு அப்படின்னு கூடவே இருந்து ஒருத்தி சொல்லுவா. நான் அதெல்லாம் நம்பலமா, நான் உனக்கு மகளா நல்லபடியா இருக்கணுங்கிற ஒரு கரிசனம் எனக்கு எப்போதுமே உண்டு, அதனால நான் நம்பல, அதனால நான் யாரையும் லவ் பண்ணல. இங்க இருக்க எல்லா பிள்ளைகளும் சொல்ல முடியுமா யாரும் யாரையும் லவ் பண்ணல மேம், நாங்கெல்லாம் நல்ல பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்கோம்? ஆ சொல்லாமா எல்லாருமே? இல்ல நான் ஒரு ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்திருக்கேனே, ஆ நான் ஒரு ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்திருக்கேன், எவ்வளவு பேர் லவ் பண்றாங்க, என்ன நடக்குது, யார் யாருக்கெல்லாம் பாய் ஃப்ரெண்ட் இருக்கு, நாங்க ஒரு ரிப்போர்ட் எடுத்திருக்கோம். நீங்க எல்லாம் கோரஸா சொல்றதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா ஆறுதலா இருக்கு. சர்வ சாதாரணமா ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள் கெட்டு போறாங்க. எட்டாம் கிளாஸ் பிள்ளை சொல்றா, நாலு மாசமா நான் இன்ஸ்டாகிராம்ல ஒரு தன்ட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், அவன் நாலு நாளா என்கிட்ட சரியா பேச மாட்டேங்கிறான், எனக்கு செத்து போயிடலாம் போல இருக்கு. என்கிட்ட வந்து ஃப்ரெண்டு பக்கத்தை பட்டி கேட்டா, மேம் இப்படி சொல்றா என்ன செய்யறது? செத்துற சொல்லு, ஒன்னும் நாட்டுக்கு பாரம், வீட்டுக்கு பாரம், ஒண்ணும் குறைச்சு போக போறதுல, செத்துற சொல்லு. உனக்கு கஷ்டப்பட்ட தாய் தகப்பனை பத்தி எந்த கவலையும் இல்ல, எவனோ ஒரு பரதேசி யாருன்னே தெரியாது, அவன் கூட வந்து நாலு நாள் அவன் கூட பேசல, அவன் யாரும் தெரியாது, அன்னோன், சும்மா சாட்டிங்ல பேசுறது, இன்ஸ்டால கால் பண்ணி பேச முடியுமான்னு எனக்கு தெரியல, அப்படி பேசுறது யாருன்னே தெரியாது, அவனுக்காக சாக போறான். என்ன படிக்கிறா? எட்டாம் கிளாஸ். எயித்தே இப்படி ஆகுனா நைன்த்து டென்த் லெவன்த் டுவெல்த் பிறகு காலேஜ், இவங்க நிலைமையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். திட்டமிட்டு பிள்ளைகள் பொறுக்கிகளை தேர்வு செய்கிறார்கள். ஏன்னா அவன் தான் ரொம்ப ஸ்மார்ட்டா பொய் சொல்லுவான், ரொம்ப ஸ்மார்ட்டா நம்மளை வந்து சிரிக்க வைப்பான், ரொம்ப ஸ்மார்ட்டா ஃபாலோ பண்ணுவான், நீ இல்லைன்னா நான் செத்துருவேன்பா. யோசிக்காம சொல்லுங்க, ஆல் the best ரா, செத்துரு.
யோசிக்காம சொல்லுங்க, அவன் எவனும் சாக மாட்டான். இந்த பிள்ளைகளை சாகடிக்காம எவனும் சாக மாட்டான். இந்த ஃபேஸ்புக்ல, அது பிறகு வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் நிறைய இன்னைக்கு வந்துருச்சு. எல்லாத்துலயும் ஐடியை செக் பண்ணி ஃபாலோ பண்ணி திட்டமிட்டு தூக்கின பிள்ளைகள் தான் பொள்ளாச்சி பயங்கரத்துல அடி வாங்குது. ஆனா நானே பேண்ட்டை கழட்டிடுறேன், என்னால அடி தாங்க முடியல, பெல்ட்ல அடிக்காதீங்கன்னா அண்ணான்னு சொல்லி கதறனாலே அந்த ஆடியோஸ் எல்லாம் ஒரு நாளும் மறக்காது எங்களுக்கு. அவ்வளவு தூரம் நம்ம மாமா பையன் தானே நம்மள லவ் பண்றான்னு சொல்லி அவ கேட்கிற வீடியோஸையும் போட்டோஸையும் இந்த பிள்ளை அனுப்பி கொடுக்குறா. நம்ம கல்யாணம் பேசி முடிச்ச மாப்பிள்ள, ஒரு அக்கா பதிவு செஞ்ச விஷயம் அது. என்னோட தங்கச்சி பேசி முடிச்சிட்டோம், சொந்த மாமா பையன் அவன் கேட்டான்னு சொல்லி இவ நியூடான போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் அனுப்பிட்டா. ரொம்ப உரிமையா, ஆசையா, பாசமா, காதலோட. அவன் சுத்தி இருபது பேரை உட்கார வச்சு எல்லாத்துக்கும் போட்டு காமிச்சான். அந்த பிள்ளை பைத்தியமா போயிட்டான். இந்த உலகத்துல தாய் தகப்பனை தவிர நம்பக்கூடிய யாரும் கிடையாது. நீங்க நல்லா அடிக்கோடிட்டு மனசுல பதிவு செஞ்சு வச்சுக்கோங்க. இன்னைக்கு வாழ்ற காலகட்டத்துல நல்லா படிங்க, ஏதாவது ஒரு லட்சியத்தை பெருசா மனசுல வச்சுக்கோங்க. உயர்ந்த லட்சியமா இருக்கட்டும், அது நாலு பேருக்கு பிரயோஜனம் உள்ளதா இருக்கட்டும். தயவு செய்து MAKEUP, ஃபேஷன் டெக்னாலஜிங்கிற விஷயங்கள் எல்லாம் தேர்வு செய்யாதீங்க. அறிவு சார்ந்து தேர்வு செய்யுங்க. எவனையும் நம்பாதீங்க. திருமணம் அப்படிங்கிறத நீங்க தாய் தகப்பன்ட்ட ஒப்படைங்கன்னு கூட சொல்ல மாட்டேன். இறைவனின் மீது நம்பிக்கை உள்ளவளா சொல்றேன், நீங்க இறைவன்ட்ட ஒப்படைங்க. இறைவன்ட்ட ஒப்படைங்க, அது தானா சிறப்பா நடக்கும். மாப்பிள்ளை என்ன வேலை செய்யறான், வெளிநாட்டுல வேலை செய்யறானா, எவ்வளவு சம்பாதிக்கிறான், எப்படி அழகா இருக்கான், என்ன மாதிரி தாடி வச்சிருக்கான்லாம் பார்க்காம மாப்பிள்ளை நல்ல பையனா, நல்ல குணங்களோட இருக்கானா, நற்குணங்கள் என்னன்னு விசாரிங்க. அதை விட்டுட்டு மகர்படி திருமணங்கள் நடக்கணுங்கிறதுல மிக உறுதியாக படிக்கிற பிள்ளைகள் நில்லுங்க. எந்த மேக்கப்பும் எந்த சடங்கு சம்பிரதாயங்களும் இல்லாம சிறப்பா நேர்த்தியா நற்குணங்களோட பிள்ளைகளா நீங்க இருங்க. ஆண் பிள்ளைகள் அந்த பக்கம் நற்குணங்களோட வரட்டும். எவனையும் நம்பாதீங்க. அதை நான் ஃபோக்கஸ் பண்ணி சொல்றேன். கூடவே இருந்து ஒருத்தி சொல்லுவா, ஏன் அவன் உன்னை பக்கம் தாண்டி வரான், இப்ப பாரு அவன் சிரிப்பா, நான் சொல்றேன் என்னை நம்பு அப்படின்னு. நீங்க விளக்கமாத்திலே எவ்வளவு வெளுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவ்வளவுதான் வெளுக்கணும். அந்த பக்கத்துல இருக்காளே பெர்ஃபெக்ட் இப்லீஸ், அவளவு பண்ண மாட்டா. சினிமால ஹீரோயினுக்கு கூடவே ஒருத்தி வருவா, அவ்வளவு பண்ண மாட்டா. ஆனா கூட இருக்க பிள்ளைய டியூன் பண்ணி விட்டு வேடிக்கை பாப்பா. எனவே ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப நிதானிச்சு உங்க லைஃபை கொண்டு போங்க. இப்ப நான் மைக் உங்க கையில கொடுத்து உங்களுக்குன்னு இருக்கிற உயர்ந்த லட்சியம் என்ன அப்படின்னு கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்னன்னு சொல்லுவீங்க? டக்கு டக்குன்னு மனசுல யோசிங்களேன். என்னோட உயர்ந்த லட்சியம் இதுதான், இதுக்காக தான் என்னோட லைஃப்ல நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு யோசிச்சிட்டீங்களா? யோசிக்கிறது என்ன, ரீகால் பண்ணிட்டீங்களா? இப்ப மைக்கை கொடுக்கலாமா? வரிசையா சொல்றீங்களா? நான் சொல்ல மாட்டீங்களா? இப்படி தலையாடுற ஒருத்தி வேமா லட்சியம் இருந்தா தானே அப்படிங்கிறீங்களா? அப்படி ஒரு வேலை இருக்கா இல்லையான்னு அகத்தாய்வு செய்யுங்க. அப்படி ஒரு வேலை இல்லைன்னா இன்னைக்கு நைட்டு டியூன் பண்ணுங்க. நல்லா தொழுதுட்டு எதுக்காக பிறந்திருக்கோம், என்ன செய்ய போறோம், நமக்கு என்ன லட்சியம் இருக்கு, எப்படி பத்து பெண்களை பாதுகாக்கிறது, பத்து ஏழைகளுக்கு எப்படி உணவு கொடுக்கறது, என்ன செய்யறது, நம்ம எஜுகேஷன் எப்படி அதுக்கு யூஸ் பண்றது, முபல்லிகாவா இருக்கட்டும், ஆலிமாவா இருக்கட்டும், உள்ள இருக்க தப்சீர்களை வழங்கி ஒரு வெளிச்சத்தை பெறுவது என்பது ஆகப்பெரிய அரிய வாய்ப்பு. தயவுசெய்து அதை கஷ்டமா மட்டும் நினைச்சிடாதீங்க, ரொம்ப இஷ்டப்பட்டு படிங்க. அதுவும் உங்களுக்கு ஸ்கூல் எஜுகேஷனோடயோ காலேஜ் எஜுகேஷனோடயோ, என்னம்மா லேட் ஆயிடுச்சா, காலேஜ் எஜுகேஷனோடய சேர்த்து மார்க்க கல்வி கிடைக்கிறதுங்கிறது பெரிய சேலஞ்ச் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை நல்லபடியா யூஸ் பண்ணுங்க. உங்களோட லட்சியம் எப்படி இருக்கணும் தெரியுமா? இந்த கோன் மெஹந்தி வச்சுக்கிட்டு கை ஃபுல்லா அம்மா தாயே அப்படின்னு அப்படியே கையை காய வச்சுக்கிட்டு கழுவுன பிறகு எல்லாம் சொறி பிடிச்ச கையாதான் விளங்குதே தவிர ரொம்ப அழகான கையா சத்தியமா விளங்கல எனக்கு. ஆனா பச்சை கலர்ல போட்ட வரைக்கும் அந்த இலை கொடி டிசைன் பூ எல்லாம் தெரியுது, ஒரு ஆர்ட்னு தெரியுது. கையை கழுவுன பிறகு எந்த டிசைனும் விளங்க மாட்டேங்குது. ஃபுல்லா கோன், ஃபுல்லா கெமிக்கல்ஸ். மருதாணிங்கிற மருத்துவத்தை எடுத்து அந்த மருத்துவம் அதோட எசன்ஸ் என்ன செய்யுதுங்கிறத சர்ச் பண்ணி பாருங்க. ஆனா அதை கோனாக்கி அதை தின்னா போடும்போது எந்த மருத்துவமும் வேலை செய்யாது. அது கூட எல்லாம் ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கெமிக்கல்ஸ் எல்லாமே பாய்சன். குஜராத்ல ஒரு பிள்ளை வாயில அந்த கோன் மெகந்தி விழுந்து செத்து போயிட்டா. மருதாணி எத்தனை ஒருத்தி செத்து போயிட்டா. விஷம் இல்ல. கோன் போடாத ஆட்கள் இன்னைக்கு யாருமே இல்ல, எல்லாரும் கோன் அடிக்ஷன். மருதாணியை நல்லா அரைச்சு நல்லா உருண்டையா நடுவுல உள்ளங்கையில வச்சீங்கன்னா அங்க இருக்க எனர்ஜி பாயிண்ட் ஆக்டிவேட் ஆகும். உடம்புல இருக்க சூடெல்லாம் அதை அப்சர்வ் பண்ணி வெளியே எடுத்து தூர போடும். மருதாணி ஒரு மருத்துவம். நம்மளால என்ன செய்வானா, எது இந்த உலகத்துல சிறந்ததோ, எப்படி ஹிஜாப்லையும் ஃபர்தாப்லையும் ஸ்டோனை ஒட்டினானோ அது மாதிரி மருதாணியில கெமிக்கலை கலந்து கோன் அப்படின்னு போட்டு அதை கழிச்சு விட்டுறது. நல்லதே யாருக்கும் இங்க நடக்கக்கூடாது, எல்லாத்தையும் கழிச்சு விடு. அப்படியான ஆட்கள் அதை சம்பாத்தியமாக மாத்தி அவன் பணக்காரனாகி குளிர்காயணும் அப்படிங்கிறதோட டெக்னிக் தான் இது எல்லாமே. தயவு செய்து நீங்க எல்லாருமே மருதாணியை வைங்க, நல்லா அரைச்சு நகங்களுக்கெல்லாம் தொப்பி போட்டு நல்லா வடையை தட்டி உள்ளங்கையில வச்சு சுத்தி ஒரு நாலு கோள்களை சுத்த விட்டு அப்படி வைங்க. அது மருத்துவம். உங்களோட கைகளில் இருக்க எனர்ஜி பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் பண்ணும், உங்க அறிவை வளர்க்கும், ஸ்ட்ரெஸ், உடம்புல இருக்க சூட்டை எல்லாம் அப்சர்வ் பண்ணி வெளியே எடுக்கும்.